om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, திருமண கோலத்துல உன்னை ஆசீர்வதிக்கும் நோக்கத்தோட தான் இந்த முருகன் பெருமான் உன்னை தேடி வந்திருக்கேன். இந்த நல்ல நாள்ல நீ என்ன கேட்டாலும் அதை உனக்கு கொடுக்க தயாராக உன்னை தேடி வந்திருக்கேன். நீ என்னவெல்லாம் நடக்கணும்னு ஆசைப்பட்டியோ, என்னவெல்லாம் கிடைக்கணும்னு ஏங்கி எதிர்பார்த்து காத்திருக்கியோ, அது எல்லாவற்றையும் உனக்கு கிடைக்கச் செய்யும் நல்லெண்ணத்தோட நல்ல ஆசீர்வாதத்தை தருவதற்காக உன்னை நோக்கி வந்திருக்கேன். இனிமே நீ உன் வாழ்க்கையில ஜெயிச்சுக்கிட்டு போய்கிட்டே இருக்க போற. இந்த உலக வாழ்க்கையே எல்லாருக்கும் ஒரு போர்க்களம் போலவும் போராட்டம் போலவும் தான் இருக்கு. இந்த போர்க்களத்தில் ஜெயிச்சவனுக்கும் இடம் இருக்கு, தோத்து போனவனுக்கு கூட இடம் இருக்கு. ஜெயிச்சவனையும் பத்தி பேசுவாங்க, தோத்து போனவனையும் கூட அவன் அவ்வளவு முறை முயற்சி செஞ்சுதான் தோத்து போனான்னு பேசுவாங்க. ஆனா சும்மாவே நின்று வேடிக்கை பார்த்தவனுக்கும் சும்மாவே அடுத்தவர்களை குறை சொல்லி விமர்சனம் செய்தவனுக்கும் வரலாற்றில் ஒரு வரி கூட இடம் கிடையாதுங்கிறத மனசுல வச்சுக்கோ. நடக்கிறதையெல்லாம் வேடிக்கை பார்க்காம அவன் இது செய்யறான் இவன் அது செய்யறான்னு அடுத்தவனை குறை சொல்லாம நீ என்ன செஞ்ச, உன் வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்காக நீ என்ன முயற்சி செய்தாய் என மனதில் ஒரு வைராகியத்தையும் உறுதியையும் ஏற்படுத்திக்கோ. சும்மாவே வாழ்க்கையை அதன் போக்கில் வாழ்ந்துவிட்டு போகலாம் என நினைக்காத என் செல்வமே. நீ மனசு வச்சினா, நீ முயற்சி செஞ்சினா நிச்சயமாக உன்னால ஜெயிக்க முடியும். இந்த உலகத்தில் நீ ஜெயிப்பதற்கும் சாதிப்பதற்கும் உனக்கான வாய்ப்புகளை நான் உருவாக்கி தர்றேன். எப்போதுமே உன் பின்னால வர்றவங்க எல்லாம் உனக்கு நல்லவங்க, உன்னை பின்பற்றுபவர்கள் நீ சொல்வதற்கு சரின்னு சொல்றவங்கன்னு மட்டும் நினைச்சிராத. கொஞ்சம் நிதானத்தோட உன்னை சுத்தி என்ன நடக்குது, உனக்கு பின்னால இருக்கவங்க என்ன பேசுறாங்கன்னு கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சினா அவன் உன்னை கீழே தள்ளி விடுறதுக்கும் உன்னை வாரி விடுவதற்கும் வசதியாகத்தான் உன்னை பத்தி பேசிக்கிட்டு இருக்கான்றது உனக்கு புரிய வரும் என் செல்வமே. எப்பவுமே உனக்கு எதிரில் இருக்கிறவனும் உன் கூட சண்டை போடுறவனும் தான் எதிரி. உன் கூட இருக்கிறவங்க உனக்கு துணையா ஆதரவா இருக்கிறவங்க எல்லாம் நல்லவங்கன்னு நினைச்சிடாத. கூடவே இருந்து குழி பறிச்சு உன்னை கீழே தள்ளி விட்டு ஏமாத்திட்டு அப்புறம் உன்னை காப்பாத்துறது போல கை கொடுக்கிறவங்களும் உனக்கு நல்லது செய்வது போல நடிப்பவர்களும் துரோகிகளாக உன் பக்கத்திலேயே இருப்பாங்கன்றத நீதான் கொஞ்சம் புரிஞ்சு கவனமா உஷாரா இருந்துக்கணும் என் செல்வமே. வெற்றிங்கிறது எப்போதுமே நீ எதிர்பார்த்த உடனே கிடைச்சிராது. ஆனா எதிர்பார்த்ததை அடைவதற்காக நீ முயற்சி செய்யும் போது, தன்னம்பிக்கையோடு அதற்காக வேலை செய்யும் போது நிச்சயமாக வெற்றி உன் கைகளில் வந்து சேர்ந்தே தீரும்.
நீ உன் லட்சியத்தை அடைவதற்காக பாடுபடும் போதும் உன் வாழ்க்கையில் வெல்லுவதற்காக முயற்சி செய்யும் போதும் சில தடுமாற்றங்கள் இருக்கதான் செய்யும். தடுமாற்றமோ தடமாற்றமோ எது வந்தாலும் நீ தடம் மாறி போகாமல், தவறான வழியில் தடுமாறி போகாமல் மனசை தெளிவா வச்சுக்கிட்டு போற பாதையிலையும் தெளிவா போனீனா யாராலையும் உன்னை தடுக்க முடியாது. நல்லதையே நென, அந்த நல்லதை நடத்துவதற்காக உன்னால முடிஞ்ச எல்லா முயற்சிகளையும் செய்யி. உன்கிட்ட பெரிய திறமை இருக்குன்றத நீ சீக்கிரமாக உணர்ந்து கொள். உன்னுடைய திறமையை பயன்படுத்தினா, சரியா உனக்கான முயற்சிகளை செஞ்சினா நிச்சயமாக உன்னால சாதிக்க முடியும். உன்கிட்ட காசு பணம் வசதி இல்லைன்னு யாரெல்லாம் உன்னை அலட்சியமா நினைச்சாங்களோ அவங்க கண்ணு முன்னாலேயே நீ ஜெயிச்சு வசதியான ஆளாக நல்ல வாழ்க்கையையும் நல்ல பிள்ளையாக வாழ முடியும் என் செல்வமே. பல வருடங்களை தியாகம் செஞ்சு வாழ்க்கை என்னன்னே புரிஞ்சுக்காம வாழுகிற மனிதர்கள் இங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனா நீ உன் வாழ்க்கையில சீக்கிரம் ஜெயிக்கணும், நல்ல வாழ்க்கையை நிம்மதியா சந்தோஷமா வாழணும்னு நினைச்சினா உன்னுடைய பொன்னை போன்ற மதிப்பிற்குரிய நேரத்தையும் காலத்தையும் சரியாக பயன்படுத்து. இப்போதெல்லாம் இந்த உலகத்துல இருக்க மனிதர்களுக்கு நிறைய எதிர்மறையான விஷயங்கள் ஈர்க்கக்கூடியதாக இருக்கு. நல்லதை பார்க்கறத விட கெட்டதை நிறைய பார்க்கறாங்க. கெட்ட விஷயங்கள் சுத்தி நிறைய நடக்குது. ஆக மொத்தத்துல கெட்டது செஞ்சா கூட தப்பே இல்லைங்கிற அளவுக்கு எண்ணங்கள் ஆணித்தரமாக மனிதர்களுடைய மனசுல உட்கார ஆரம்பிச்சிருச்சு. ஆனா நீ அப்படிப்பட்ட மாய வழிகளிலும் மாயமான விஷயங்களிலும் சிக்கி கொள்ளாதே. எப்போதுமே மனசை நிம்மதியா வச்சுக்கிட்டு மனசுல பொறுமையா நீ ஆசைப்பட்ட விஷயங்களை செய்யக்கூடிய ஆளாக தைரியமான பிள்ளையாக நீ இரு. உன்னுடைய வீரத்தை நீ வெளிப்படுத்தணும்னு நினைச்சீனா உன்னை நீயே பலமுன்ன ஆளாக மாத்திக்கணும். அதை விட்டுட்டு அடுத்தவங்களை ஜெயிச்சு உன்னை பலவி பலமான ஆளாக மாத்திக்கணும்னு நினைக்காத. உன்னை முதலில் நீ ஜெயிச்சு விடு. உன் வாழ்க்கையில உன் மனசுக்குள்ளேயே உனக்கு எதிராக வரும் யோசனைகளையும் எதிர்மறையாக உன்னை சிந்திக்க தூண்டும் உன் மனசையும் கட்டுப்படுத்தி உன் வாழ்க்கையை நல்ல வகையில நேர்மையான பாதையில வாழ்ந்து காட்ட தயாராகு. தவறே செய்யாமல் வாழ்வதை காட்டிலும் தப்பு நடந்தா அதை புரிஞ்சுக்கிட்டு திருத்தி கொள்ளக்கூடிய நல்ல பிள்ளையாக நீ இருக்கப்பார் என் செல்வமே. தவறு செய்வது மனிதனுடைய இயல்பான சுபாவம்தான். ஏன்னா தப்பே செய்யாம எதையுமே கத்துக்க முடியாது. தப்பே செய்யாம எந்த விஷயத்தையும் சரியா புரிஞ்சுக்கவும் அனுபவத்தை பெறவும் கூட முடியாது. இதுவரைக்கும் நீ சில தவறுகள் செஞ்சிருக்கலாம். தெரிஞ்சோ தெரியாமலோ அடுத்தவங்களை ஏமாத்திருக்கலாம், கஷ்டப்படுத்தியிருக்கலாம், அவங்க மனசை புண்படுத்தியிருக்கலாம். ஆனா இனிமே அப்படி செய்யக்கூடாதுன்னு உன் மனசுல ஒரு மாற்றத்தை கொண்டு வா. அவங்கள போல வாழணும் இவங்கள போல வாழணும்னு நினைச்சுக்கிட்டு அவங்க முகத்தை எடுத்து உனக்கு முகமூடியாக போட்டுக்கிட்டு நீ யாரு, உன்னுடைய முகம் என்னங்கிறதையே நீ மறந்து விடாதே என் செல்வமே.
அவங்க நல்லா இருக்காங்களே, நம்மளும் அவங்கள போல இருந்தோம்னா அவங்கள மாதிரி நமக்கு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிரும்னு மட்டும் தப்பு கணக்கு போடாதே. எப்போதும் நீ நீயாகவே இரு. ஒவ்வொருத்தரையும் நான் ஒவ்வொரு காரணத்தோட தான் இந்த உலகத்துல கொண்டு வந்திருக்கேன். ஒவ்வொருவருடைய செயல்களும் வேறு, ஒவ்வொருவருடைய சிந்தனையும் வேறு, ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் அவர்களுடைய சூழ்நிலையும் வேறு வேறாக இருக்கும்போது நீ எப்படி அவர்களைப் போல வாழ முடியும், அவங்களைப் போல எல்லா செயல்களையும் செய்ய முடியும்னு நினைக்கிற? நிச்சயமா உனக்கான நேரம் வரும். அப்போது நீ ஜொலிப்பாய். அப்போது உன் வாழ்க்கை நல்ல நிலைமைக்கு வரும். உனக்கான நேரம் வந்துடுச்சா உனக்கான நேரம் வந்துடுச்சா நீ ஜெயிச்சிருச்சான்னு ஜெயிச்சிருவியான்னு கடிகாரத்தை மட்டும் சும்மா பார்த்துக்கிட்டே இருக்காத. கடிகாரத்தை பார்க்க கூட நேரமில்லாத அளவுக்கு நீ உன்னுடைய வேலைகளை செய்யணும். அப்படி உன்னை நீயே எப்போதும் சுறுசுறுப்பாக வச்சுக்கிட்டு ஏதாவது ஒரு வேலையையும் முயற்சியையும் செய்யும் போதுதான் கடிகாரத்தை பார்க்க கூட நேரமில்லாத அந்த தருணம்தான் நீ வெற்றி பெற்று வாழக்கூடிய தருணமாக இருக்கும். நீ உன் வாழ்க்கையை ஜெயிக்கிறதுக்கும் எல்லா விஷயங்களும் உனக்கு நல்லபடியாக நடப்பதற்கும் இந்த முருகப்பெருமான் உனக்கு துணையாக இருப்பேனின் செல்வமே. எப்பவுமே வாழ்க்கையில உனக்குன்னு ஒரு சில வாய்ப்புகள் வரும்போது எது சரிங்கிறத சரியா யோசிச்சு புடிச்சுக்க கூடிய ஆளாக நீ இரு. உதாரணத்துக்கு உன்கிட்ட பென்சில் வேணுமா பேனா வேணுமான்னு கேட்டா பேனா தானே வேணும்னு சொல்லுவ. அதுதான் புதுசுன்னு அதுதான் பெருமைன்னு நீ நினைப்ப. ஆனா உண்மை என்னன்னா, பென்சில் உனக்கு சாதாரணமாக தெரிந்தாலும் பென்சில் எத்தனை முறை மடிந்தாலும் அதில் இருக்கக்கூடிய அந்த கருப்பானது தீந்து போனாலும் மறுபடியும் மறுபடியும் அதை சீவி புத்துயிர் பெறச் செய்யலாம். ஆனா பேனா அப்படி கிடையாது தானே. பென்சிலின் உயிர் என்பது அதற்குள்ளேயே தான் இருக்கு. சீவி சீவி மறுபடியும் அதை பயன்படுத்தலாம். அப்படிதான் உனக்குள்ளேயும் செய்யக்கூடிய தவறுகளை திருத்திக்கிட்டு சரியான விஷயங்களை செஞ்சு செஞ்சு நீ நினைச்ச விஷயத்தை அடைந்து கொள்ள முடியும். நீதான் தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் உருவாக்கி கொள்ள வேண்டும். சில பிரச்சனைகள் உன்னை தேடி வருது. ஆனா பல பிரச்சனைகள்ல நீயே தான் போட்டு மாட்டிக்கிறன்றத முதல்ல புரிஞ்சுக்கோ. எப்பவுமே இன்னும் எனக்கு வேணும் இன்னும் எனக்கு வேணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டே இருக்காம போதும் என்று சொல்லக்கூடிய நல்ல மனசோட நீ இரு. போதும் என்ற திருப்தி எப்போது உனக்கு வருதோ அப்போதே பிரச்சனைகள் உன்னை விட்டு முடிந்து போய்விடும். பல பிரச்சனைகளை நீயாவே தேடிக்கிட்டு பல விஷயங்கள்ல வாயை விட்டுட்டு பல விஷயங்களை தப்பா சொல்லிட்டு நீ கஷ்டப்பட்டதெல்லாம் போதும். இனிமேலாவது பொறுமையா சகிப்புத்தன்மையா எந்த இடத்துல பேசலாம் எந்த இடத்துல பேசக்கூடாதுங்கிறத புரிந்து நடந்து கொள்ளக்கூடிய ஆளாக இருந்துவிடு என் செல்வமே.
எப்பவுமே ஏதாவது ஒன்று புதுசு வந்துடுச்சுன்னா உடனே மனிதர்கள் பழச மறந்துடுறாங்க, இல்லாட்டி அதை மறுத்து விடுகிறார்கள். அது புது துணியா இருந்தாலும் சரி, புது மனிதர்களா இருந்தாலும் சரி, புதுசா வாங்கின பாத்திரமா இருந்தாலும் சரி, எப்போதுமே பழசை பொக்கிஷமாக நினைப்பவர்கள் தான் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். புதுசா ஒண்ணு வந்துருச்சுன்னு பழசை மதிக்காமல் இருந்து விடாதே. ஏன்னா எப்போது எது எப்படி பயன்படும் என்பதை யாராலும் சொல்ல முடியாது. உன்னுடைய முக்காலத்தையும் அறிந்த இந்த முருகப்பெருமான் நான் சொல்றேன், உனக்கான நல்லது கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில நடக்கும். உனக்கு கிடைச்ச விஷயங்களை அப்படியே திருப்திகரமாக வச்சுக்கிட்டு அதை சரியா பத்திரமாக பாதுகாத்து உன் வாழ்க்கையை வாழ பழகு. உன் நிம்மதி கெடுவதற்கு முக்கியமான காரணம் உன் மூளை என்பது உனக்கு தெரியுமா? உன் மூளையும் உன் மனசும் சேர்ந்து தேவையில்லாத விஷயங்களையெல்லாம் சிந்தனை செஞ்சு உன்னுடைய சந்தோஷத்தை சிதைச்சு விடுது. முதல்ல அது என்னன்னு கவனிச்சு பாரு. தேவையில்லாத விஷயங்களையும் தேவையற்ற மனிதர்களையும் பற்றி சிந்திக்கும் பழக்கத்தை முதலில் நீ நிறுத்திவிடு. உனக்கு எது அவசியமோ, எது நல்லபடியா நடக்கணுமோ, எது உனக்கு வேணுமோ, எது கிடைக்கணும்னு ஆசைப்படுறியோ அதை மட்டுமே எதிர்பார்க்கக்கூடிய பிள்ளையாக நீ இரு. உன் வாழ்க்கை பயணத்தை நிச்சயமாக வெற்றியடைய செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ எதற்குமே கவலைப்படாத. எப்பவுமே சில பெரிய இழப்புகளை சந்திக்கும் போதுதான் அதற்கு பிறகு மாபெரும் வெற்றி பெறுவதற்கான தைரியமும் புரிதலும் உனக்கு வரும். கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையை நீ ஜெயிக்கத்தான் போகிறாய்.